Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது another day in my life. And இந்த டே என்ன ஸ்பெஷல்னா, we are in Delhi. Yes, டெல்லியில் இருக்கோம். இன்றைக்கி Delhi சைட் சீயிங்காக கிளம்பியிருக்கோம். ஃபேஸ் ரொம்ப பிரைட்டாக இருக்குது. அது என்னென்னா, மணாலிலேருந்து இங்கே வந்ததுனால கொஞ்சம் இப்போ தான் ஃபேஸ் அதுக்கேற்ற மாதிரி செட் ஆகுது. அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் அங்கங்கே டேமேஜ் ஆகி என்னோட ஃபேஸான்னு யோசிக்கிற அளவுக்கு இருந்தது. But now it is better. And இப்போ தான் I got ready. So அதனால ரொம்ப பிரைட்டாக தெரியுது. போக போக it will look better. பஸ்ஸில் தான் இன்னைக்கு ஹோல் டே டூர் இருக்க போகுது. So most of the places நம்ம இன்னைக்கு கவர் பண்ண போகிறோம் டெல்லியில். So let's go. நாங்கள் ஸ்டே பண்ணுற ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கெஃபே இருக்குது.
இல்ல இல்ல டாடி, இப்பதான் ரெடியாகி வெளியில வந்து
நாங்கள் இங்கே இப்போது இருக்கிறது நியூ டெல்லியில். அண்ட் நாங்கள் இப்போ நடந்து பஸ்ஸோட பிக்கப் பாயிண்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். காலையில் தலை குளிச்சது குளிருது. அங்கே போகணும், அந்த எஸ் பேங்க் தெரியுதுல்ல, அங்கே போகணும்.
ஏதாவது ஒரு ஹோட்டல் சூப்பரா ஒரு வியூல எடுப்போம் மச்சான். போய் நில்லு.
வெயில் இருக்கு மார்னிங்கில், ஆனால் குளிருமே அதுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. ஊட்டி கொடைக்கானல் எப்படி வெதர் இருக்குமோ அதே வெதர் இப்போ நாங்கள் டெல்லியில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். மார்னிங்கில் குளிக்க முடியாது, அவ்வளோ குளிர். டெல்லியில் பயங்கர பொல்யூஷன். ஸோ உள்ள ஒரு ஹோட்டல் ரூமில், சாரி ஒரு ஹோட்டலில் ரிசப்ஷனில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பொல்யூஷனுங்கிறது உண்மைதான் போல டெல்லியில். மூக்கெல்லாம் நல்லா அடக்கி. பஸ் வந்தாச்சு. சுதாகர் சார் அத்தான் பாருங்க. அத்தான் அங்கே டயர்டு, பயங்கர டயர்ட் ஆயாச்சு. பட் இங்கே வந்து he become normal now. So இதுதான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான பிக்கப் பாயிண்ட். அண்ட் இதுக்கு ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, எனக்கு வாயில் வரமாட்டேங்குது. ஸோ இங்கேருந்து ஃபஸ்ட்டு நாங்கள் போக போகிறது ஒரு டெம்பிள், கோவில் போகிறோம். அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் இந்த டூரை. ஸோ கோவில் போயிட்டு ஒரு 30 மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வரணும். ஸோ அதெல்லாம் நான் போகிற ஃப்ளோவில் நீங்கள் பார்ப்பீங்க how it is. எனக்குமே இது ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதனால் will see how it goes. ஆனால் அவங்க சொன்ன பஸ்ஸும் வந்த பஸ்ஸும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஏசி பஸ்ஸுனாங்க, பட் இது ஏசி ஆன் பண்ண மாதிரி தெரியல. Okay, let it be. ஆனால் இந்த பஸ்
இந்த குளிர்லயும் உன் கலகலப்பு தெரியல பத்தியா, ஏசி கேட்க பத்தியா நீ?
இல்லை, அவங்க அப்போ அதை மென்ஷன் பண்ணியிருக்க கூடாதுல்ல ஏசி பஸ்ஸுன்னு. ஸோ எனிவே, ஆனால் இந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாளைக்குள்ள ட்ரிப்புக்கு நாங்கள் சேஃபாக புக் பண்ணியிருக்கிறோம். ஃபுல் பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா இருக்குங்க. நாங்கள் தமிழ்நாடு,
அதனால தான் ஆல் இந்தியா டூரிசம்.
எனக்கு அடுத்து இருக்கிறது ஒடிசா, எங்களுக்கு பின்னாடி இருக்கிறது கேரளா. சூப்பர். இது மகாராஷ்டிரான்னு நினைக்கிறேன். அவங்க நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டெல்லியில் எலெக்ஷனா. ஸோ அதனால எல்லா ஷாப்புமே, நானும் நினச்சேன் மார்னிங் 9 o'clock ஆகி ஏன் எல்லா ஷாப்பும் ஓப்பன் ஆகாமல் இருக்குன்னு பார்த்தா, இன்னைக்கு ஷாப்பில் லேட்டாக தானே ஓப்பன் பண்ணுவாங்க எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால.
ஃபர்ஸ்ட் ஸ்டாப் இங்கே தான். இந்த கோயிலுக்கு பேர் ஒன்று சொன்னாங்க, மறந்துட்டேன். ஆனால்
அது வீட்டுல சொல்லாத.
ஐயையோ, பிர்லா டெம்பிள்.
இல்ல.
லக்ஷ்மி நாராயணன் மந்திர். கோயிலுக்குள்ள மொபைல் அலோடு இல்லை. ஸோ நாங்கள் கோயில் போயிட்டு வந்துட்டோம். அண்ட் இங்கே லாக்கர்லேயே மொபைலையும் ஃபுட்வேர்ஸ் எல்லாம் கழட்டி வைக்கலாம். எங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கவுண்டரில் தான் வச்சுட்டு போனோம். எங்கே போனாலும் இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் வாங்குறது விட மாட்டேங்கிறோம். ஸோ ஈச் 40 ருபீஸ்க்கு தந்திருக்காங்க. So happy. S, இதுதான் இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணுற பஸ். ஃபோர் டைம் வந்துட்டோம். எங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர் டைம் கொடுத்துருந்தாங்க, நாங்கள் 20 மினிட்ஸ்லேயே வந்துட்டோம். எனக்கு முடி ரொம்ப இதாக இருக்குது.
तो ये पिक्चर आपने ऑलरेडी पहले भी देखा होगा, अभी आपके लेफ्ट में आएगा। 8 नवंबर 2016 में जब मोदी सरकार बनी थी तो सबसे पहले मोदी ने नोटबंदी किया था, जिसमें 500 का नोट बंद।
கைடு எல்லாமே சொல்கிறாங்க.
बंगले हैं, इन सफेद बंगलों में रहते हैं, सफेद गाड़ियों में घूमते हैं और सफेद ही कपड़े पहनते हैं। मन उनके कितने काले सफेद हैं वो आप अच्छा जानते हैं। आज उनका भी फैसला होना है, काला सफेद का भी फैसला होना है।
இது எல்லாம் மந்திரிகளோட வீடா.
तो देखिए, एक बिल्डिंग में आपको बाहर से दिखाऊंगा, उस बिल्डिंग को बोलते हैं तीन मूर्ति भवन। बिल्डिंग तो अंग्रेजों के टाइम का था, बाद में हमारे हिंदुस्तान के पहले प्रधानमंत्री पंडित बनाया गया मोदी द्वारा। ये प्रधानमंत्री संग्रहालय का बनाया गया। देखिए आपके लेफ्ट और राइट में आज एक और रीजन भी है राष्ट्रपति भवन के नजदीक जाने का, क्योंकि हमारे Modi ji house, MP quarters, South Avenue, और आपके बिल्कुल सामने देखिए ये राष्ट्रपति भवन का मेन बिल्डिंग है।
MP quarters, South Avenue,
इस बिल्डिंग को अशोका हॉल कहा जाता है। ये बिल्डिंग आपने शपथ ग्रहण।
Rashtra Bhavan முன்னாடி இருக்கிறோம்.
இதுல தட்டிட்டு போக வந்திருக்கோம்.
அசம்பிளி அங்கே நம்ம பார்லிமெண்ட், அதுக்கப்புறம் ராஷ்டிரபவன், பார்லிமெண்ட் ஹவுஸ் எல்லாம் பார்த்துட்ருக்குறோம். அழகாக இருந்தது, ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல். ஸோ உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க ஆப்வியஸ்லி. ஸோ வெளியில் எங்கே நின்று தான் ஃபோட்டோஸ் எடுத்தோம். அண்ட் இப்படியே கிளம்ப வேண்டியதுதான். நெக்ஸ்ட்டு இந்தியா கேட் போகிறோம். நேற்று வரைக்கும் வெயிலே இல்லாமல் இருந்தோம். இன்றைக்கி வெயில் வந்து பிடிக்கல. ஸோ இப்போ நாங்கள் டுவர்ட்ஸ் இந்தியா கேட் நடந்து போயிட்டுருக்கோம். அண்ட் எல்லாமே சரௌண்டிங்கில் தான் இருக்குது, நியர்பைல தான். இந்த பஸ் டூர் இருக்கிறதுனால அவர் கைடு வந்து ஒவ்வொன்றும் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாரு. So that way we are happy. Subway வழியாக போகணுன்னாரு, கரெக்டு.
என் ஹஸ்பண்டை விதவிதமாக ஃபோட்டோ எடுக்காரு ஒரு அண்ணன்.
बस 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 பயங்கர.
இந்தியா கேட் பார்த்தாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து அடுத்து நடந்து போயிட்டுருக்கோம். அதுக்கு அங்கேயும் இருந்தது, அதையும் போய் பார்த்துட்டு கிளம்பியாச்சு. இந்தியா கேட் முடிச்சாச்சு. ஸோ இப்போ அடுத்து எங்கே போகிறோன்னா தெரியல, சவுத் டெல்லின்னு நினைக்கிறேன். அதான் ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது. கைடு எல்லாத்தையும் க்ளீனாக நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. என்ன ஒரே ஒரு விஷயம்னா ரொம்ப ஹரிபரியாக இருக்குது. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக எல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம டைம் எடுத்து பார்க்குற மாதிரி இல்லை. But that's okay.
सभी वीआईपी बंगले, सभी मिनिस्टरों का क्वार्टर है। राइट साइड में रोड में देखिए, यहाँ रोड ब्लॉक किया हुआ है, वहीं पर हाउस number 2 में रहते हैं अमित शाह।
Road blocked. Okay.